In six hundred meters, take the ramp to Al Khor Coastal Road. Take the ramp to Al Khor Coastal Road. Head south toward Al Khor Coastal Road. In three hundred meters, merge onto Al Khor Coastal Road.
மிசைத்துலேருந்து அல்கூருக்கு பர்பிள் ஐலாண்டுன்னு ஒரு ஐலாண்டை பார்க்க போகிறோம். போகிற வழியிலேயே ஒரு இது சென்னை ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது, ஒரு தமிழ் ஹோட்டல். அங்கே போய் நல்ல தரமாக ஒரு லஞ்சு முடிச்சுட்டு பர்பிள் ஐலாண்டை விசிட் பண்ணலான்னு தான் பிளான் இன்னைக்கு.
Continue on Al Khor Coastal Road for one and a half kilometers.
நானும் பஸ் ஸ்டாக்கில் எப்படா போவேன்ட்டே இருந்தேன்.
எப்படியோ ரிட்டர்ன் வரும்போது ஒன்பது மணி ஆயிரும். ஆ
ஏன்னா ஒம்பது மணி ஆச்சுன்னா கண்ணு தெரியாத.
Warning, fixed speed camera, limit one hundred.
இதெல்லாம் கேமரா இல்லையா?
பெனால்ட்டி உங்களுக்கு தானே, எனக்கா வரும்போது.
குவைத்தில் போன மாதிரியே இருக்குல்ல. குவைத்தில் கொடுத்தே இருக்கும் ஓப்பனாக.
இது என்ன பனை மரமா அல்லது பேரிச்ச மரமா? ஒன்றும் காய்ச்ச மாதிரி தெரியல.
பாக்கு மரம் டிசைன் டிசைன் ஒர்க்.
இப்போ அந்த காரில் என்னெல்லாம் கொண்டு போகிறான் பாருங்களேன்.
அது துணியெல்லாம் அங்கிட்டு வேறு வண்டியில் விழுந்தா என்ன பண்ணுறது?
பக்கெட்டு.
ஆ அதெல்லாம் அளவு துணியை பறந்துச்சு, வேறு வண்டியில் போய் கண்ணாடியில் விழுந்துச்சு. நான் கண்ணு தெரியாமல் வேறு வண்டியில் போய் குத்த வந்துட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் இது கிடையாதுங்க அங்கே.
தமிழ்நாடு ரெஸ்டாரண்டா அது?
அதான் போகிறீங்க. அது ஒன்றும் அப்படி நீங்கள் சொல்கிற அளவுக்கு ஹோட்டல்லாம் கிடையாது.
என்ன தமிழ்நாடு ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு பிடிக்கலையா?
அது இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஹலோ, அந்த அளவு இல்லை இல்லை, நான் நீங்கள் வேறு, நான் எழுபத்தி ரெண்டில் இருக்கும்போதே இங்கே
அது இது அவங்க ஆரம்பிச்சே ஒரு வருஷம் தான்.
அப்படியா? தமிழ்நாடு ஹோட்டல்னு ஒன்று அப்போ வேறு நீங்கள் சொல்கிறது.
காரைக்குடி எல்லாமே
இது புது ரெஸ்டாரண்ட், சென்னை ரெஸ்டாரண்ட்.
எல்லாம் காரைக்குடி ஆளுங்க.
அதான் தமிழ்நாட்டில் நான் சாப்பிட்டுருக்கேன்.
இதான் இந்த ஊரோடைய எல்லைச்சாமி. இவருக்கு பயப்படாத ஆளே இருக்க முடியாது.
லூலு வந்தாலே ஊருக்கு போகிற ஞாபகம் தான் வரும்.
இதுதான் camera, speed limit camera, red light camera எல்லாமே இதில் இருக்கும்.
பாருங்க எவ்வளோ அப்படியே ஆர்வமாக ஃப்ரீயாக இருக்கு பாருங்க.
இது லுலு.
நான் இப்போ இந்த பக்கம் இப்போ சவாரி, அங்கே அன்சாரி கேலரி.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சஃபாரி.
இன்னைக்கு பயங்கர கூட்டமாக இருக்கும்.
நான் இது மட்டும் தானே இருந்துச்சு. அதுக்கப்புறம்
அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு ரிலாக்ஸ் ஒரு இதுல நம்ம வந்துருக்கோம்.
ம்
சைட்டை மறந்துட்டீங்க.
சைட் இல்லை,
நாளே இருந்தாலும் கேட்பேன், எத்தனை டெஸ்ட் பேக் முடிச்சேன்னு கேட்பேன். எல்லாம் மறந்துடாங்க.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. எங்க எங்க ஏரியா எனக்கு ஃபோன் பண்ணுறதே இல்லை இப்போ மாசமா. வழியே இல்லைங்க.
வழிதான்
இல்லை அங்கே பாருங்க,
இருக்கு இருக்கு.
ஒரு பம்பர் அடிக்கிறது ஒரு
அவர் வண்டி அது கம்பெனி வண்டி தானே.
கம்பெனி வண்டி இருந்தால் கூட அதில் போனோம் இல்லை நம்ம ரிட்டர்ன்.
அவருக்கு தெரியணும்ல, இந்த மாதிரி இடத்துல வர்றதுக்கு முன்னாடி வண்டி இப்படி போகலாமா போகக்கூடாதுன்னு அவருக்கு தெரியணுங்க. நம்ம ஆயிரம் சொல்லுவோம். பாருங்க முழிக்கிறாரு. மீன் கிடக்கு நிறையா.
இன்னும் நிறையா தெரியுதே.
இருக்கு இருக்கு.
டாபர் கண்ட குஞ்சு என்ன முக்கியெல்லாம் தூக்கி போட்டுருக்காங்க. மந்திரிச்சு தூக்கி போட்டுருக்காங்களோ,
வடை சாட மாட்டேங்குது.
மந்திரிச்சு தூக்கி போட்டுருக்காங்களோ.
சரி,
क्या कर रहे हैं?
लाए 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 मतलब सलमान खान जस्तो देखियो तिमीलाई त।
इधर भी देखो, मोबाइल इधर है, उधर मत देखो।
இங்கே நிறையா தெரியும்.
ஆனால் இந்த மரம் எல்லாம் துரு பிடிக்காம இருக்கே உப்பு காற்றுல.
அதான் பிடிச்சிருக்கு.
இதான் மேங்க்ரூவ் காடுகள். மேங்க்ரூவ் காடுகள்னா தெரியுமா? அதாவது இது தண்ணிக்குள்ளே மட்டும்தான் அந்த மாதிரி மரம் வளரும்.
ம்.
இது வந்து இந்த செடிகளெல்லாம் நீங்கள் சாதாரணமாக வெளியில் வச்சிங்கன்னா வராது.
ஆ ஆ ஆ. அதுவும் பெரிய கடலுக்குள்ளெல்லாம் வராது. இந்த மாதிரி ஒரு சோங்கு மாதிரி.
ஆமாம் ஆமாம், அது ஒரு சில இடங்கள்ல அந்த மாதிரி வளரும்.
ஆ, இந்த மாதிரி சோங்கு அந்த மாதிரி.
இங்கே பாருங்க, காடு மாதிரி கிடக்கு பாருங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி க்ரீனிஷ் வந்து வெளியில் வரல இல்லை இது வரைக்கும்.
ம் ம்.
நான் ஒரு பழத்துக்கு வழி உண்டா? ஒரு காயோ பழமோ பறித்து திங்க முடியுமா?
முடியாது.
அப்புறம் எதுக்கு இந்த மண்? இது ஒரு உதவாக்கரை காடுகள். ஆமாம், இதில் ஒரு குருவி கொக்கு எதுவுமே இருக்காது.
அதான் நம்ம பார்க்க பார்க்க வர்றவங்க நம்மளும் உதவாக்கார தானே.
ஆ ஆ அதை அப்படி சொல்ல முடியாது.
அப்புறம்
அதுவும் ஒரு வகையில் கரெக்டு தான். ஆனால் எல்லாமே உதவாக்கரைன்னு சொல்ல முடியாதுல்ல.
என்ன இது நம்ம ஊர்லேயே இது ஓரத்தில் நம்ம நடந்து போகிறது.
எங்கள் ஊர் பக்கம் இருக்குங்க, ஆனால் இப்படி கிடையாது.
ஆமாம்.
கொஞ்சம் பெரிய மரம் மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் அதெல்லாம் பார்க்க மக்களுக்கு விருப்பம் இல்லை. இது மாதிரி வெளிநாடுகளில் இதெல்லாம் உங்களுக்கு இந்த யூடியூப்ல எல்லாம் சூப்பராக க்ரீனிஷாக போட்டு காட்டுவான். பளபளன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு.
அது எடிட் பண்ணிட்டு இது பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு தான் வீடியோவா? இவனுங்க பாருங்க, பயங்கர காமெடி பண்ணுவாங்க.
இதான் சன்செட். சன் அப்படி செட் ஆகுது.
எவ்வளோ சைலண்டாக இருக்கு.
ம்,
பேக் வாட்டர் தானேங்க இது?
அந்த மாதிரி தான் இருக்கு.
Yes yes, back water.
Water. இப்போது இதை பார்க்குறதுக்கு தான் நம்ம ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கோம் பார்த்தீங்களா? ஃப்ரண்ட் வாட்டர்னாலும் அலை அடிக்க போகிறது இல்லை.
Practice that harms the island are not allowed.
Don't start fire. Don't waste items are not allowed inside. அதனால தான் இதெல்லாம் எவனும் எடுத்துன்னு வந்துருக்குன்னு சொல்லுவாங்க ஆல்ரெடி.
ஆ, நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள்
இல்லை, குழந்தை மாதிரி பப்படம் சாப்பிட்றீங்க.
ஏன்?
டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் ஒன்று.
ஹலோ, இது சரவண பவன் குரூப்போடது கிடையாது பாத்தீங்களா?
ஏன்?
சரவணா பவன் போட்டிருக்கோம் பாத்தீங்களா?
ஓ, இல்லை, அவன் மாற்றிருப்பாங்க வாங்கி.
இல்ல இல்ல,
ஆ,
இது இருபத்தி அப்படியா?
ஆனால் சிம்பிள் எல்லாம் அதே தானே இருக்கு. அதே ஏஎஸ்பியா?
ஆ.
அது சேம் தான். ஹெச்எஸ்பி இருக்குல்ல, மேபி அது நியூமராலஜியில் அப்படி வந்திருக்கும்.
ऐसा ही है बेटा, ये भी ऐसा ही है। ये रेट लो अच्छा लग रहा है।
இப்போ இங்கே வந்தார். பீஸா வாங்கிட்டு வந்தேன். இப்போதான் சாப்பிட்டான்.
மணிக்கு மூணு நாலு.
இது ஸ்டீல் பிரிட்ஜா?
இது எங்க கம்பெனி பண்ண பிரிட்ஜ் தான்.
அது வரக்கூடாது, எப்போ அடிஞ்சு விழுந்துருக்கும்.
இரவும் பகலும் நீதான், நெஞ்சம் இதுவா சுந்தரி.